நீங்க ஏதோ சந்தோஷம்ட்டு சாரை வேற கம்பேர் பண்ணி ஒரு விஷயம் சொன்னதுனால ma'am, love marriage or arrange marriage?
Love plus arrange.
Love cum arrange. One word about காதல்.
காதல்ன்றது வந்து பரஸ்பரம் நம்பிக்கை இருக்கணும். ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து அந்த வைக்கிற அன்பு வந்து கள்ளத்தனம் இருக்கக்கூடாது, அது ட்ரூவாக இருக்கணும். லவ் பண்ணுறது பெரிய மேட்ரு கிடையாது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கையை கொண்டு போகிற பார்த்தீங்களா? இப்போ எங்களுக்கு கிட்ட ஒரு 11 இயர்ஸ் ஆயிடுச்சு. அது இன்றைக்கி நாங்கள் அப்படி தான் இருக்கோம். ஸோ அப்படி கொண்டு போகிறவங்க போகிறதுக்கு அப்புறமா தான் அவங்க நாங்கள் லவ்வர்ஸ்ன்னு சொல்லிக்க முடியும். லவ் பண்ணிட்டா அது வந்து காதலர்கள் ஆயிட முடியாது. சக்ஸஸ் பண்ணுறது இல்லை, அந்த மேரேஜ் வாழ்க்கையில் பண்ணுறது தான் காதல்.
சிவகார்த்தி கவிதா மேம் அப்படின்ட்டு போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பொன்மொழி புக் ஒன்று வெளியிட போறோம். அந்த புக்கு வெளியீட்டு விழாக்கும் நான் தான் ஆங்கரா வருவேன்னு நினைக்கிறேன். மேம், இந்த மாதிரி பொன்மொழிகளை நீங்க சொல்லிட்டே இருங்க. ஸோ உள்ள உங்களுக்காக நிறைய விஷயம் வெயிட்டிங்ல இருக்கு மேம். போயிட்டு ஷோவை என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வாங்க. And pleasure to have you in this stage.
Thank you, thank you, thank you so much, thank you.
Highwood Entertainment அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.